அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. வெள்ளரிக்காய் மோர் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். இதை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு நம்ம தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் மோர் கறி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, தக்காளி. அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், சின்ன சீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம வச்சுருந்த வெள்ளரிக்காய், மிளகாய் பொடி, தக்காளி, பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போது இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு எல்லாத்தையும் நம்ம அடுப்பில் வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சு எல்லாத்தையும் நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்ச பிறகு காட்டுறேன். அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தேங்காய், சீரகம், ரெண்டு வெள்ளைப்பூடு, மூணு சின்ன வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி. வா இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டு மாதிரி. பாதி அரைஞ்சிருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தேங்காய் பேஸ்ட்டு ரெடி. இப்போ நம்ம வேக வச்சுருந்த வெள்ளரிக்காய் கூட இதை சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சுருந்த வெள்ளரிக்காய் பாதி வெந்து வந்துருச்சு. இன்னும் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு காட்டுறேன். நம்ம வேக வச்சுருந்த வெள்ளரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதை இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மிக்ஸி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு கொதி வரட்டும். தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம எல்லாத்தையும் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். ஒரு கப் தயிரை மோராக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போது க வெள்ளரிக்காய் கறியோடு சேர்த்துக்கலாம். தேங்காயோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மோரை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் மோரோடு சேர்த்து கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் திரஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் லைட்டாக கொதி வந்த பிறகு காட்டுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். லைட்டாக இந்த மாதிரி கொதி வந்தவுடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு ஒரு நாலஞ்சு வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு கடுகு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாலஞ்சு வரமிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து நம்ம வெள்ளரிக்காய் மோர் கறியில் ஊற்றிக்கலாம். தாளித்து மோ வெள்ளரிக்காய் மோர் கறியில் ஊற்றியாச்சு. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. vellarikka mor curry ready. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். vellarikka mor curry ரெடி.